Hi guys, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா paneer masala வீட்டில் எப்படி ஈஸியாக பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. ஆறு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க, மூணு பல்லாரி வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி பூண்டும் கட் பண்ணி வச்சுட்டு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டை நல்லா வதக்குங்க. அடுத்து ஆனியனை போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. அப்புறம் தக்காளி அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, ரொம்ப ஈஸியாக வதங்கிரும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு ரெட் சில்லி உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உரப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கேஷ்யூ போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. வதக்கி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க. அப்புறம் ஹட்சன் பன்னீர் இரநூறு கிராம் நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஸ்லைஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குட்டியாக கட் பண்ணி அழகாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம ஆற வச்சது எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடாயில் எண்ணெய் நெய் ரெண்டுமே ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு மூணு ஸ்பூன் வர்ற மாதிரி. கொஞ்சம் சோம்பு ஒரு ஸ்பூன் போதும் சோம்பு. அடுத்து ஒரே ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு மூணு கிராம்பு இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோடனே கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சோண்டி மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. கொதிக்க வைக்கும்போது கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. மூடி வச்சா கொஞ்சம் நல்லா வேகமாக கொதிக்கும். கொதிக்கும் போதே நல்லா வாசனை வரும். இந்த அப்படி நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிடும். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். எண்ணெய்லாம் சுற்றி வரும். வந்ததுக்கப்புறம் பன்னீரை போடுங்க. பன்னீரை போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் கொதிக்க விட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனிங்கன்னா paneer ready, paneer masala ready. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.